ரீசண்டாக இந்தோ பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்டை ட்வீட்டு போட்டு ட்ரம்ப் முடிச்சு வச்சார். அதுக்கப்புறமா நியூக்ளியர் வாரியை தடுத்து நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு. நோபல் ப்ரைஸுக்கு முயற்சி பண்ணுறாரா என்னமோ எனக்கு தெரியலை. அப்புறம் பார்க்கல பாகிஸ்தானையும் இந்தியாவையும் கூட்டு வச்சு நான் வணிகத்தை உங்களோட நிறுத்திடுவேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம்தான் இந்த சமரசம் ஏற்பட்டது அப்படின்னு நாலஞ்சு நடைக்கு மேலே சொல்லிட்டாரு. இவரோட பெரிய அப்பாட்டக்கராக இருக்கிறாரு, அப்படி என்னடா வணிகம் நடக்குது அப்படின்னு நான் போய் கொஞ்சம் படித்து பார்த்தேன். வருஷத்துக்கு ஏழு லட்சம் கோடி பொறுமானமான பொருட்களை நம்ம யூஎஸ்க்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அங்கேருந்து யூஎஸ்லேருந்து ஒரு மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி பொறுமானமான பொருட்களை இறக்குமதி பண்ணுறோம். அப்படி பார்க்கையில நிகரமாக ஒரு மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வணிகம் நமக்கு சாதகமாக இருக்குது. பாகிஸ்தானுடைய வணிகத்தெல்லாம் போய் பேசவே முடியாது, சுண்டக்க லாயக்கே இல்லை, விட்டு தள்ளுங்க. ஆனால் என் மனசில் இன்னொன்று படுது, இந்த மூணு புள்ளி அஞ்சு லட்சம் நிகர வணிகம் நம்மளுடைய இந்திய ஜிடிபியை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடியில் வச்சு பார்க்கையில ஜஸ்ட் ஒன் பர்சன்ட் தாங்க. இந்த ஒன் பர்சன்ட் வணிக நிலுவை ஜியோ பாலிட்டிக்ஸில் பெரிய தாக்கத்தை உண்டாக்குமா? நிறையா படிக்கணும், இன்னும் நிறையா புரிஞ்சுக்கணும். நீங்களும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா என்னுடைய நாலேஜை கொஞ்சம் என்ரிச் பண்ணிக்குவேன். I need your comments. Have a nice day. Bye friends.